சிறுகதை. வினயோக்கி செல்வா படைப்பில் ஆன்மா. அணு அணுவாய் துடித்து கொண்டிருக்கும் உயிரை பார்த்து கொண்டிருப்பதை விட கருணையுடன் கொலை செய்து விடுவதே சரி என்ற நல்ல எண்ணத்துடன் டாக்டர் ரிக்கார்டோ கொடுத்த விஷ ஊசியை போட்டு எனது நாய் சீசரை கொன்று தோட்டத்தில் புதைத்தேன். கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் என்னுடன் வளர்ந்த நாய் சீசர் என்னிடமிருந்து அன்பையும் சீசரிடமிருந்து நான் ஒரு துணிவையும் ஒருவருக்கொருவர் பெற்றுக்கொண்டோம். ஒரு ரோஜா பூ செடியை புதைத்த இடத்தில் நட்டுவிட்டு டாக்டர் ரிக்கார்டோவை பார்க்க கிளம்பினேன். சுவிட்சர்லாந்தில் டாக்டராக இருந்தவர் அங்கு சந்தித்த இத்தாலிய பெண்ணை காதலித்ததால் அவளை பின் தொடர்ந்து ரோமிற்கு வந்து அவளையே திருமணம் செய்து கொண்டு இங்கு நிரந்தரமாக தங்கிவிட்டார். ஆனால் அந்த மனைவியை அவரின் வீட்டில் பார்த்ததே இல்லை. நான் போகும் சில சமயங்களில் முப்பது வயது மதிக்கத்தக்க பெண் அடுப்படியிலோ தாழ்வாரத்திலோ வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றேன். அறுபது வயது ரிக்கோடாவிற்கு முப்பது வயது பெண் தோழி என நான் நினைத்து கொண்டேன். வேறு சில சமயங்களில் சுவிஸ் ஜெர்மன் பேசும் சில நடுத்தர வயதினர் எண்பதுகளில் இருக்கும் நடை உடை பாவனையுடன் ரிக்கார்டோவுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். நான் வந்தவுடன் ரிக்கார்டோ அவர்களை தோட்டத்திற்கோ அல்லது வெளியோ அனுப்பிவிடுவார். சில நாட்களில் யாரும் வீட்டில் இருக்க மாட்டார்கள். ரிக்கார்டோவின் வீட்டிற்கு போகும்போதெல்லாம் அக்கம் பக்கத்தினர் ஏதோ பஞ்சாயத்தில் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த வீட்டிற்கு செல்பவரை பார்ப்பது போல் விசித்திரமாக பார்ப்பார்கள். ஒருவேளை டாக்டர் சமூக விரோத செயல்கள் ஏதேனும் செய்கின்றாரா என ஒரு சந்தேகம் எனக்குண்டு. டாக்டர், இவ்வளவு நட்பான நீங்கள் ஏன் அண்டை அயலருடன் பழகுவதில்லை? மனிதர்களை காட்டிலும் ஆன்மாக்கள், உனக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமானால் பேய்களையே எனக்கு பிடித்திருக்கிறது. அவருடன் ஆனா மூன்றாவதோ நான்காவதோ சந்திப்பில் இதை சொன்னார். என்னை கவனித்துக் கொள்வதிலிருந்து இந்த வீடு தோட்டம் என அனைத்தையும் பராமரிப்பவர்கள் அனைவரும் பேய்களை. இதோ நீ குடித்து கொண்டிருக்கும் சிவப்பு வைணவ கூட தயார் செய்தது ஒரு ஆன்மாவை. அதன் பின்னர் அவரிடம் வீட்டில் எதுவும் சாப்பிடுவதோ குடிப்பதோ கூட கிடையாது. மருத்துவம், தத்துவம், அரசியல், ஆன்மீகம் என அனைத்தையும் கரைத்து குடித்த மக்களின் தத்துவார்த்த பேச்சு சில சமயங்களில் திகில் ஊட்டுவதாக கூட இருக்கும். விளக்க முடியாத தத்துவங்களை திகிலை கொடுக்கின்றன. மொத்த படித்ததால் மூளை குழம்பி போய் இல்லாத விஷயங்களை தன்னுடன் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை என்னை பயமுறுத்துவதற்காக கதை கட்டுகிறார் அல்லது நிஜமாகவே அவர் பேய்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவர் அவர் வீட்டின் வெளிச்சம், ஒழுங்கமைப்பு, வாசனை எதுவுமே பேய் வீட்டிற்கான அடையாளங்களையோ அல்லது பைத்தியக்கார பிரசனத்தையோ தராது. ரோமில் இருந்து அறுபது கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கும் இந்த ரிக்கார்டோவின் மலை குக்கிராமத்திற்கு வந்து சேர்ந்தேன். அன்றைய சுவிட்சர்லாந்து ஜெர்மனிய தினசரிகள் அவரின் மேசை மேல் தென்பட்டன.
என் பார்வையின் கேள்வியை புரிந்து கொண்டவர் போல், இவையெல்லாம் என்னால் விடுதலை செய்யப்பட்டவர்கள் கொண்டு வந்து தருவது என்றார். சுவிட்சர்லாந்தில் எல்லாம் சட்ட பிரச்சனைகள் கிடையாது. விடுதலை வேண்டும் என விரும்பியவர்களை எல்லாம் எளிதாக விடுவித்து விடுவேன். அவர்கள் காலம் கடந்து விசுவாசமாக இருப்பார்கள். ஏற்கனவே குடித்திருப்பார் போல் தொடர்ந்து போதையில் பேசினார். உனக்கு தெரியுமா, ஒரு நாள் என் மனைவிக்கு விடுதலை கொடுத்த போது இந்த தெரு மக்கள் என் மனைவியை நான் கொலை செய்து விட்டதாக காவல்துறையிடம் புகார் அளித்து விட்டனர். நான் முகத்தில் காட்டிய அதிர்ச்சியை பார்த்தபடி கொஞ்சம் நாள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்தேன். பின்னர் என் மனைவியை நீதிமன்றம் முன் வந்து தனது விருப்பத்தின் பேரில் தான் விலகி போனேன் என சொன்ன பிறகுதான் விடுதலை செய்யப்பட்டேன். இது எப்பொழுது நடந்தது டாக்டர்? உங்கள் மனைவி இப்பொழுது எங்கிருக்கிறார்? என்னுடன் தான் இருக்கிறாள். நீ கூட பார்த்திருப்பாய். அவள் திரும்ப வந்த பிறகே விடுதலை பெற்றவர்களின் விசுவாசத்தை உணர ஆரம்பித்தேன். இன்றுடன் முப்பது வருடங்கள் ஆகின்றன. அது சரி, சீசருக்கு விடுதலை கொடுத்து விட்டாயா? விடுதலை என்ற வார்த்தையின் நெருடலை உணர்ந்தபடி ஹம் என்றேன். சரி, எனக்கு விடுதலை கொடுத்து விடு என ஊசியுடன் கூடிய மருந்தை என்னிடம் நீட்டினார். மாடிப்படியிலிருந்து இறங்கி வந்த அந்த முப்பது வயது பெண்மணியும் ரிக்கார்டோவிற்கு விடுதலை தர சொன்னார். தோட்டத்தின் பக்கம் இருந்து வந்த சுவிஸ் நண்பர்களும் அதையே சொன்னார்கள். வாசலில் வந்து நின்ற காலையில் மண்ணோடு மண்ணாக புதைத்த சீசர் நாயும் ஆமோதிப்பதைப் போல் குரைத்து காட்டியது. விடுதலை பெற்று தருபவர்களிடம் காலம் கடந்து விசுவாசம் காட்டப்படும் என ரிக்கார்டோ திரும்ப திரும்ப சொல்ல எல்லாம் புரிந்தபடி விஷ ஊசியை அவரின் மேல் செலுத்தினேன். சுவிட்சர்லாந்தில் பிரபலமான கருணை கொலை டாக்டர் ரிக்கார்டோ ரோமில் அவரது பண்ணை வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார் என்பதுதான் மறுநாளைய தலைப்புச் செய்திகள். எனது வீட்டு தோட்டத்தில் சீசருடன் ரிக்கார்டோவும் அவரின் மனைவியும் விளையாடி கொண்டிருக்கின்றன. ரிக்கார்டோவின் சுவிஸ் நண்பர்கள் வரவேற்பறையில் அவருக்காக காத்திருக்கின்றன. நான் கருணை கொலை ஏற்புடையதா என்பதை பற்றிய கட்டுரையை எழுத ஆரம்பித்தேன்.